மக்கள்கிட்ட வறட்சி இருக்குது, மக்கள்கிட்ட வறுமை இருக்குது, வருவாய் இல்லை. நீ 500 ரூபாய் நீட்டும் போது 1000 ரூபாய் நீட்டும் போது வாங்கிக்கிறான், அவ்வளோ. இதுவே அசம்பிளியில் வரப்போது வாங்கிட்டு மாற்றி போடுறான்ல. அவ்வளோ ஊரில் தான் அதே டாஸ்மாக்கில் வழியாக கொள்ளையடிச்ச, அந்த கொள்ளையடிச்ச பணத்தில் லைட்டாக தூக்கி தெளிச்சு வர்ற, தெளிச்சு விட்டு மக்கள் இதில் இல்லாட்டி ஓட்டு போட மாட்டாங்கன்னு நீயே சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ இந்த அளவுக்கு பலவீனப்பட்டு நிற்கிறது நீங்கள் எடப்பாடி அதை உணரலை அப்படின்னம்னா யாரால என்ன பண்ண முடியும்? அதிமுகனுடைய சகாப்தம் அதுவும் ஒரு முடிவை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது தான் சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற ஒரு பலத்தில் என்னன்னா, வளர முடியாத ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க திமுகவும் அதிமுக. இது மேலே அவங்களால வளர முடியாது. வளரக்கூடிய ஆப்ஷன் உள்ள கட்சிகள் பார்த்தீங்கன்னா விஜயோட கட்சி, சீமானுடைய நாம் தமிழர், இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் போன்றவையெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களவைத் தேர்தல் கலைபுரங்கள் முடிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள இடைத்தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் தொடங்கிருச்சு. திமுகவுடைய எம்எல்ஏ இருந்து போனால் இப்போ திமுக முதல் ஆளாக கேண்டிடேட் போட்டாங்க. நாம் தமிழர் அடுத்தபடியாக கேண்டிடேட் போட்டிருக்காங்க. அதிமுக இன்னும் அறிவிக்க பாக்கி இருக்கு. இந்த பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக போட்டியிடும் அப்படின்னு பாஜக அறிவிச்சிருக்கு. வேட்பாளரையும் அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே போட்டியிட்ட அதே வேட்பாளர் தான். இப்போ நாம் தமிழருக்கு இது வந்து அங்கீகாரம் பெற்ற பிறகு முதல் இடைத்தேர்தல். பாமக வந்து பெரும்பாலும் இடைத்தேர்தல்களில் போட்டியிட்ட மாதிரியான முடிவை மாற்றி இந்த முறை களம் காண்றாங்க. திமுகவும் இருக்கு. 2026க்கு ஒரு முன்னோட்டம் அப்படிங்கிற பேரில் அந்த தேர்தலை ஊடகங்கள் வந்து முன்னெடுக்கிறாங்க. Vikravandi இடைத்தேர்தல் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது 2026க்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி இந்த ஒரு சார ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அதெல்லாம் கிடையாது. அது 26ன்றது 26ல் தான், அப்போ தான் அது தீர்மானிக்கும். அந்த 6 மாதம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நடக்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட 3 கட்சிகளுக்கு இது ஒரு பெரிய சோதனை. ஒன்று பாமக தான் முதன்மை, ரெண்டாவது AIADMK, அங்கே பல முறை வெற்றி பெற்ற ஒரு கட்சி, மூன்றாவதாக நாம் தமிழர். இவங்க 3 பேருக்கு தான் இது சோதனை. இது ஆளுங்கட்சி, இவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க, இப்போ தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க பக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, அதனால் அந்த கட்சி அது தமிழக வாழ்வுரிமை கட்சியெலாம் இருக்கிறாங்க, அதனால் அது ஒரு பலம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு பாஜகவோட சேர்ந்து தன்னை இழந்து நிற்கிது. இப்போ அது தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணால் தான் இதை வந்துட்டு ஒரு மரியாதைக்குரிய ஒரு ஸ்டேட்டஸ் வந்துட்டு அதுக்கு 26ஆம் ஆண்டு தேர்தலில் நடக்க சட்டப்பேரவை தேர்தலில் அது போக முடியும். அதனால் அதுக்கு தான் முதல் சோதனை. ரெண்டாவது சோதனை, கிட்டத்தட்ட 7 இடங்களில் டெபாசிட் இழந்த AIADMK இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முழு முயற்சி செய்து கிட்டத்தட்ட ரெண்டாவது இடம் வந்துட்டு ஒரு ஸ்லண்டர் மார்ஜினில் தோத்துச்சு இல்லாட்டி ஜெயிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய வலிமை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி.
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்று அரசியல் கட்சியாக வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி, அதுவும் ஒரு இந்த தேர்தலில் வந்துட்டு ஏற்கனவே பெற்ற வாக்குகளை விட இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று முடிவுகளை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக நான் தான் இருக்கிறேன். அதாவது யார் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதை விட அதிகமான ஓட்டு என்கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க உருவாக்குனாங்க அப்படின்னோம்னா அது அவங்களுக்கான ஒரு இடம். இது மூணு தான். இதை தாண்டி இது வந்துட்டு 26ஆம் ஆண்டுக்கான ஒரு வெள்ளோட்டன்றதோ எதுவுமே கிடையாது.
இன்னொன்று இடைத்தேர்தல்கள், தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல்கள் அப்படிங்கும்போது பெரும்பாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிட்டு இருக்கு. அதை தாண்டி இடைத்தேர்தல்களில் விளையாடக்கூடிய பணம் அது வந்து பெரும் அளவில் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு வந்து மக்கள் காசு வாங்குறாங்க அப்படின்னு மக்கள் வாங்குறதுனால தான் கொடுக்க வேண்டியிருக்கு, மக்கள் வந்து உரிமையாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு மக்கள் மீதான ஒரு பழியை வந்து அரசியல் கட்சிகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இடைத்தேர்தல்களில் இவ்வளவு பணம் செலவழித்து அந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கா? இதுக்கு வந்து அந்த பணம் விளையாடுவதற்கு யார் காரணம்?
இவங்களுடைய ப்ரெஸ்டீஜ் கட்டாயம் ஜெயிச்சாகணும், நம்ம ஆட்சி நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பு. அது எப்படின்னோம்னா ஆட்சிக்கு எதிராக மக்கள் திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இடம் கொடுக்காம நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்றது தான் ஆளுங்கட்சி தலைமையினுடைய குறிக்கோளாக இருக்கும். ஆனால் மக்கள் தான் கேட்குறாங்க, இல்லாட்டி ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, நீ ஏன் கவலைப்படுற? இப்போ மக்கள் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் போட்டு தான் நீங்கள் வந்துட்டு சாராய கடையை திறந்தீங்களா? நீங்கள் 72 71 சொல்லுங்கள். இப்போ கொரோனா காலம் வந்துச்சு, எல்லா கடையும் மூடினீங்க, எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க குடிக்கிறவன்? ஒரு ஆள் எல்லாம் நல்லா இருந்தான். ஆனால் கொரோனா காலம் முடிஞ்சோடனே நீங்கள் கடையை திறந்து மறுபடியும் பழக்கிட்டீங்க. அப்போ உங்களுடைய நலனுக்காக மக்களை நீங்கள் பயன்படுத்துறீங்களே தவிர மக்களுக்காக நாங்கள் ஊழலில் இறங்கணும்னு சொல்கிறதெல்லாம் பொய், அப்பட்டமான பொய், அபத்தம். மக்கள்கிட்ட வறட்சி இருக்குது, மக்கள்கிட்ட வறுமை இருக்குது, வருவாய் இல்லை. நீ 500 ரூபாய் நீட்டும் போது 1000 ரூபாய் நீட்டும் போது வாங்கிக்கிறான், அவ்வளோதான். இதுவே அசம்பிளியில் வரப்போது வாங்கிக்கிட்டு மாற்றி போடுறான்ல, அதையும் அவன் செய்கிறான். அப்போது அவனுக்கு தெரியும் நம்முடைய தலையெழுத்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசுக்கிட்ட தான் இருக்குன்றது அவனுக்கு தெரியுது. அதே நேரத்தில் அவனை வறுமையும் துரத்துது. அப்போ ரெண்டுத்துக்கும் அவன் முகம் கொடுக்குறான். இவ்வளோதான் வித்தியாசம். இதை நீ வந்துட்டு அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிட்டு நீ ஒரு 1000 ரூபாயை தள்ளுற. அவன் ஊரில் தான் அவ்வளோ மணலுக்கு கொள்ளையடிச்ச, அவ்வளோ ஊரில் தான் அதே டாஸ்மாக்கில் வழியாக கொள்ளையடிச்ச. அந்த கொள்ளையடித்த பணத்தில் லைட்டாக தூக்கி தெளித்து வர்ற, தெளித்து விட்டு மக்கள் இதில் இல்லாட்டி ஓட்டு போட மாட்டாங்கன்னு நீயே சொல்லிக்கிட்டு இருக்க. எனவே இது பொய்.
மக்களவைத் தேர்தல் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பிறகு வந்து திமுக வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. திமுக தலைவர் வந்து தொண்டர்கள் கடிதம் எழுதார், 40 தொகுதி அப்படிங்கிறது வந்து நம்ம வெற்றி பெற்றிருக்கோம், மகிழ்ச்சி தான், ஆனால் கூடுதல் பொறுப்பு இருக்குது, 26 தேர்தலை நம்ம வந்து எதிர்கொள்ளணும், வேலைகளை ஆரம்பிங்க அப்படின்ட்டு 26 தேர்தலை வந்து 200 இடங்களில் வெல்லணும் அப்படின்னு வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. இலக்காவும் 200 நிர்ணயிச்சிருக்காங்க. இதை வந்து ஆதரித்து நிறைய பேர் பேசக்கூடியவங்க சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு என்ன உதாரணம் சொல்றாங்கன்னா, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 200 சட்டமன்ற வாரியாக அதை பிரிக்கும் போது 221 இடங்கள்ல திமுக வந்து பெரும்பான்மை பெற்றிருக்குது. அதனால 200 சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடந்த 12 தேர்தல்களில் 6 தேர்தல்கள் மட்டும்தான் 200 இடங்களில் வந்து ஆளுங்கட்சி கூட்டணி வெற்றி பெற்றிருக்கதை பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? 200 வந்து லோக்சபாவுடைய இதை வந்து செக்மெண்ட்ஸாக பிரிச்சுட்டு அதில் இருக்கிறத வச்சு அப்படியே வந்து அசம்பிளிக்கு ஷிஃப்ட் ஆகும்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்கிறது?
இல்லை, ஒரு ஆன்டி மோடி அப்படின்றத தமிழ்நாட்டில் விழுந்த ஓட்டிங் பேட்டர்ன் ஆன்டி மோடி, அதை வந்துட்டு வலிமையாக ஏற்றுறத திமுக போச்சு. இவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி வரணும்னா திமுகவுடைய பர்சன்டேஜ் 7% குறைஞ்சிருக்கு. அப்போ 7% அது குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறோம், நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது பர்சன்டேஜ் டிசர்னபிள் தெரியுது. அது வந்துட்டு மோடியினுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்குன்னு எடுத்துக்கலாமா? ஒத்துக்குவீங்களா நீங்கள்?
இல்லை, அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, போன வாட்டி வந்து சிபிஎம் வந்து கோயம்புத்தூர்ல நின்னாங்க, இந்த வாட்டி திண்டுக்கல் கொடுத்துருக்காங்க, சிபிஎம்மோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிசிகாக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, அவங்க பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எம்டிஎம்கே கொடுத்துருக்காங்க. திமுக வந்து தன்னை பலவீனப்படுத்திக்கிட்டு டஃபஸ்ட் கான்ஸ்டிடுவன்சிலாம் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு கூட்டணி கட்சிகளுக்காக வந்து பர்சன்டேஜை விட்டு கொடுத்துருச்சு அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
நான் கூட்டணி கணக்கை தான் நான் சொன்னே ஒழிய தனிப்பட்ட முறையில் சொல்லலை. கூட்டணியாக திமுக போன முறை ஜெயிச்சது வந்துட்டு 53 சொச்சம் பர்சன்டேஜ், இப்போ 47 சொச்சம் பர்சன்டேஜ். அதனால தான் அந்த 6% 7% நான் சொன்னேன். எனவே அது கிடையாது. இந்த தேர்தலில் வந்துட்டு மக்கள் முன்னாடி முன்வைக்கப்பட்டது என்ன? யார் வேணும் யார் வேணாம், மோடி வேணாம், அதுதான் தமிழ்நாட்டுடைய முடிவு, அவ்வளவுதான். ஸோ 2026 என்னன்னா ஸ்டாலின் இருக்கணுமா வேணாவா, இல்லை திமுக ஆட்சி இருக்கணுமா போகணுமா அப்படின்றது தான் வரும். அப்போது ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி, உன் கட்சிக்காரங்களுடைய செயல்பாடு, இதெல்லாம் அப்போ தான் பேச போகுது. அப்போ என்னென்ன இஷ்யூஸ் இருக்க போதோ அதுதான் வந்துட்டு தேர்தல் முடிவுகளை நிர்ணயிக்க போகுது. அதனால் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு 221லலாம் கணக்கு போட்டீங்க அப்படின்னம்னா 2014 பாஜக ஒரு கணக்கு சொன்னாங்களே, அந்த கூட்டணி அப்போ வந்துட்டு இப்போ 19.5% ஓட்டு, இப்போ அதை விட அதிகம். அப்போ என்ன சொன்னாங்க வானதி சீனிவாசன், நாங்கள் தான் 54 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனால் 2016 தேர்தலில் சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு இடம் கூட பாஜக ஜெயிக்கல, இல்லை அவங்க கூட்டணியோடு இருந்தவங்க கூட யாரையும் ஜெயிக்கல. இவர் தேமுதிக ஜெயிச்சிட்டா ஒரு இடமா அது, அது மதிமுக ஜெயிச்சிட்டா ஒரு இடமா அது, இல்லை பாஜகவும் ஜெயிக்கல. இது மாதிரி தான் ஆகும். ஸோ இந்த தொகுதி கணக்கெல்லாம் இப்போ கிடையாது. அப்போ என்ன இஷ்யூவோ அந்த இஷ்யூ தான் வந்துட்டு முடிவெடுக்கும். எனவே இப்போ 26 பற்றி பேசுறதுன்றதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. இதை சும்மா சொல்லிக்கலாம். அவர் சொல்லலாம், அவருடைய கட்சிக்காரங்களை ரெடி ஆகிடுங்க ரெடி ஆகிடுங்க ரெடி ஆகிடுங்கன்ட்டு. மக்கள் தானே வாக்களிக்கணும், கட்சியை என்ன ரெடி பண்ணுறது? மக்களை ரெடி பண்ணிட்டா போதுமே. ஆனால் கட்சியை வந்து ரெடியாக இருங்க அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? அவர் வேற ஒரு இடத்துல இருந்துட்டு அவர் பேசுகிறாரு, வேற ஒருத்துக்கு ரெடியாக இருங்க, காசு காசெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, 26 நம்பர் விட்டு விட்டுறக்கூடாது ஜெயலலிதா 16ல் ஜெயிச்சாமா நம்ம இப்போ 26 ஜெயிப்போம் அப்படின்னு அவர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு. பாப்போம் என்ன செய்கிறாங்க.
அந்த 26ன்னு வரும்போது ஏற்கனவே ஜெயலலிதா இருந்தாங்க, அதனால அவங்க வந்து தோல்வியில வந்து கட்சியை தூக்கிட்டு வந்தாங்க. எடப்பாடி அந்த மாதிரி கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, அதிமுக பிளவுபட்டு போச்சு. இந்த பக்கம் பாஜக கூட்டணியும் வந்து தனியாக தான், பாஜக கூட்டணி தனிச்சிருக்கு, நாம் தமிழர் நிற்க போறாங்க, விஜய் வர போறாரு, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்து எல்லா பக்கமும் சிதறிக்க போகும்போது திமுகவுக்கு ஒரு கேக் வாக் தான், அதை வந்து ஏன் ஏற்றுக்க மாட்டீங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. 26ல நாங்கள் ஜெயிக்க போறோம், அதை சொன்னா நீங்க ஏன் ஏற்றுக்க மாட்டீங்கிற ஒரு கருத்து வருது.
ஏங்க நாங்கள் ஏங்க ஏற்றுக்கணும்? 26 இப்போ 26 26ல் பார்க்கலாங்க. அதுக்கு நடுவில் நான் ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன், ரொம்ப தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. 1991 எலெக்ஷன் நடக்குது, ரைட்டுங்களா? இந்த நாட்டில் தலை சிறந்த 5 ஜோதிடர்கள் இருந்தாங்க. 5 பேர் என்ன சொன்னாங்கன்னா மறுபடியும் ராஜீவ் காந்தி தான் பிரதமராக போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. நானெல்லாம் அப்போ வந்துட்டு தீக்கால இருந்தேன். இந்த 5 ஜோதிடர்களுடைய கருத்து வந்துட்டு இந்த வீக் அப்படின்ற கேரளாலேருந்துட்டு வரக்கூடிய அந்த ஆங்கில வார இதழில் தான் வந்துச்சு. நான் அந்த 2 பேஜ் கீழ்ச்சி எடுத்துகிட்டு போயிட்டு விடுதலை ராஜேந்திரன்ட்டு கொடுத்துட்டேன். அவர் தான் விடுதலை என்னுடைய துணை ஆசிரியர். இதை வச்சு எங்கள் பின்னாடி பயன்படுவோம்னு சொல்லி கொடுத்தோம். அவ்வளோதான். அந்த தேர்தல் பிரச்சாரம் அப்போ வந்துட்டு ராஜீவ்காந்தி செத்துட்டாரு, ரைட்டா? நீங்கள் ஒருத்தர் பிரதமர் ஆவான், மீண்டும் ஆவான், அவன் தான் ஆவான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு தான் நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் ஆளே இருக்க மாட்டேன்றது உங்களுக்கு தெரியாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னோம்னா, இந்த முதல்ல உட்காந்துட்டு இந்த அனுமானிக்கிற வேலை இருக்கு இல்லையா, இந்த ஜோதிட வேலையெல்லாம் விட்டுருங்க. 26 தேர்தலை 26ல் பார்த்துக்கிறோம். 26ல் இவிஎம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. இப்போவே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியல இல்லையா? இப்போவே என்ன நடந்துச்சு? இப்போ 16,000 ஓட்டு எங்கே போச்சுன்னு தெரியல. அப்போ எவ்வளோ ஓட்டு எங்கெங்கே போக போதும்? நம்ம BJP வந்துட்டு இப்போ அப்படியே கணக்குலேருந்து தவிர்த்துட்டு தானே ஸ்டாலின் இருந்துட்டு எல்லாரும் பேசுகிறோம். அப்படிதான் ஆக போதா? தெரியாது. அதனால் தெரியாதெல்லாம் பேசிக்கிட்டு இதே ஒரு விவாதமாக்கிட்டு அப்படின்னம்னா அவ்வளவு வலிமையாக இருக்குது அப்படின்னம்னா வலிமையாக இருக்கிறதா ஸ்டாலினே நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்பயே கட்சிக்காரனை ரெடி பண்ணுறாரு. அது சொல்லுங்களேன், வலிமையாக இருக்கு 261 40 ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் இல்லை, ஏன் அவர் ரெடி பண்ணணுன்றாரு? அப்போ அதிருப்தி அங்கே வேலை செய்யும், எதற்கும் தயாராக இருக்குன்னா மக்கள்கிட்ட திட்டங்களை கொண்டு செல்லுங்கள், நீங்களும் தயாராகிடுங்க அப்படின்றது தான் உன்னுடைய அர்த்தம். எனவே இதில் நீ பேசு அப்படின்னம்னா நம்மளுக்கு என்ன இருக்குது, மற்றவங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு.
இந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகளில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் வந்து தமிழ்நாட்டில் எப்படி மோடி அலை இருக்குது, அதனால திமுக கூட்டணி வெற்றி பெற்றும்னாலும் அதிமுக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து ஒட்டுமொத்தமாக ஊடகங்களும் சரி மக்களும் வந்து அவளை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுகவுடைய முடிவுகள் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அதிமுக இதுக்கு பிறகான விமர்சனங்கள்ல அதிமுக கிட்டத்தட்ட போச்சு, இதுக்கப்புறம் எடப்பாடி ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தரப்பு பேசுறாங்க. இல்லை, அதிமுகவை மீட்டு உருவாக்கம் பண்ண முடியும், அதிமுகவுடைய பலம் வந்து அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க ஒன்றிணைஞ்சாலும் இல்லை 2 ஆண்டுகள் வந்து அவங்க பணிகளை சிறப்பாக செஞ்சா 26ல் அவங்களால கம்பேக் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது. இடையில வந்து அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற கோரிக்கை மீண்டும் எழ ஆரம்பிச்சிருக்கு. சசிகலா ஒரு பக்கம் பேசினாங்க, ஜேசிடி பிரபாகர் வந்து குரல் கொடுத்தாரு, அவர் இப்போ ஓபிஎஸ் பக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டார். யாரையும் இணைக்கிறதுக்கான பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. டிடிவி நான் கட்சியை இணைக்க மாட்டேன், நான் தனியாக தான் இருக்க போறேன் அப்படின்னு. திருப்பி ஓபிஎஸ் வந்து எல்லாரும் ஒன்றிணைந்தா தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் வந்து அந்த ஒரு சலசலப்புக்குள்ள அதிமுக போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அடுத்த 2 ஆண்டுகள் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு? ஒன்றிணையத்துக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு?
அவங்க ஒன்றும் பலம் பெறணும், இல்லை ஒரு மாற்று அரசியல் உங்களுக்கு மாற்றா உருவாகிறத வந்துட்டு இவங்க வேடிக்கை பார்க்கலாம், அவ்வளவுதான். நீங்கள் இந்த முறை எந்த அளவுக்கு பலவீனப்பட்டிருக்கிறீங்க, தோக்கிறது வேற, பலவீனப்படுறதுன்றது வேற. எல்லா இடத்துலையும் தோக்கலாம், டெபாசிட் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் தோக்குறீங்கன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஓட்டு பேங்க்கு செல்வாக்கு என்னங்க ஆச்சு? எடப்பாடி இருக்கிறாரு, இல்லை வேற ஒருத்தர் இருக்கிறாரு, அதெல்லாம் வேற விஷயம். அதிமுக ஓட்டு அதிமுக வந்து உடனே எங்கே விழுந்துச்சு? அப்போ உன் கேடர் உனக்கு வேலை செய்யலை. அதை எப்படி கொண்டு வர முடியும்? பலப்படுத்துவதன் மூலமாக எப்படி பலப்படுத்த முடியும்? பிரிஞ்சு போன எல்லாரையும் ஒன்றா சேர்றது முடியும். ஒன்றா சேர்க்கறதுக்கு நான் தயாராக இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? நீங்கள் பலவீனப்பட்டு நிற்கிறீங்க, தோத்துட்டதில்லை, பலவீனப்பட்டு நிற்கிறீங்க, 7 இடத்துல டெபாசிட் எடுத்துருக்கிறீங்க. அப்போது இவங்களுக்கான ஆப்ஷன்றது என்னன்னா, ஒன்று பலப்படணும், இல்லை வேடிக்கை பார்க்கணும். நாம் தமிழரோ இல்லை நாம் தமிழர் விஜய் கூட்டணியோ ஏதோ ஒன்று வந்துட்டு உங்களுடைய இடத்த பிடிச்சிரும். BJP பிடிக்காது, that is for sure. ஏன்னா தமிழ்நாட்டோட உளவியல் அப்படி. அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே உங்ககிட்ட இருந்த அந்த பெண்களுக்கான அந்த ஓட்டு பேங்கை, ஜெயலலிதா உருவாக்கி வச்சிருந்த பெண்கள் ஓட்டு பேங்கை அப்படியே ஸ்டாலின் தள்ளிட்டு போயிட்டார். ஸோ அதனால தான் அவர் எபோவ் 47 அப்படின்றது நிலையில் இருக்கார் அவருடைய கட்சி, அவருடைய கூட்டணி. எனவே நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் சரி, உங்களுடைய கட்சியை பலப்படுத்தாமல், நீங்கள் ஒன்றிணையாமல், நீங்கள் தனிச்சு போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இன்னும் பலவீனப்பட்டு தான் போவீங்க கூடிய பலம் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை AIADMK பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, உங்களை அழிச்சு தான் அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்ட்டு BJP குறியா இருக்கிறான், அதான் அவன் செஞ்சான். இதை நானே உங்ககிட்ட அலர்ட் பண்ணேன், இப்படி தான் பண்ணுவாங்க அவங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் கேட்கல, முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் பலமான போட்டிகள் கொடுத்துருக்குறீங்கன்னு பாருங்கள். ஒன்று கள்ளக்குறிச்சி தேமுதிக ஸ்ட்ராங் ஹோல்டு, இன்னொன்று விருதுநகர் தேமுதிகவுடைய ஸ்ட்ராங்கு, இன்னொன்று சேலம் 70,000 ஓட்டில் வந்து டிஎம் செல்வம் பிடிச்சார். யாரால? உங்களால். அதே மாதிரி விழுப்புரம் தேமுதிகவுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு. அப்போது தேமுதிக பலம் இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஒரு ஸ்லண்டர் மார்ஜினில் தான் தோற்றுருக்கிறீங்க, போன தடவை மாதிரிலாம் இல்லை. ஆனால் அதிமுகனுடைய பலம் இருக்கிற இடத்துல எப்படி இருக்குது பாருங்க.
கன்னியாகுமரி 4வது இடம்.
என்ன நான் அது கன்னியாகுமரி கூட விட்டுருங்க அப்படின்னு சொல்றேன். மற்ற இடங்களா நீங்கள் சொல்லுங்க. திருநெல்வேலி எடுத்துக்கங்க, உங்களுடைய பலம் என்ன இருக்குது, உங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம். தென்காசியில் எடுத்துக்கங்க, எவ்வளோ பெரிய வித்தியாசம். பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த அளவுக்கு பலவீனப்பட்டு நிற்கிறது நீங்கள் எடப்பாடி அதை உணரலை அப்படின்னம்னா யாரால என்ன பண்ண முடியும்? அதிமுகனுடைய சகாப்தம் அதுவும் ஒரு முடிவை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது தான் சொல்லணும்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் கூட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு சீமான் சொல்லிட்டார். இது வரைக்கும் கூட்டணி போக மாட்டேன், தனிச்சிருக்க போறேன்னு சொன்னவர் நிறைய இடங்கள்ல அதை பதிவு பண்ணிட்டாரு. விஜய் கட்சியில கேட்கும்போது விஜய் முடிவெடுப்பார் அப்படின்றாங்க. விசாரித்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, ஒரு உடன்பாடு எட்டப்பட்ட மாதிரியான ஒரு தகவல்கள் சொல்லப்படுது. இன்னும் வந்து அது சொல்லப்படலை. அப்படிங்கும்போது ஆளுக்கு பாதியாக பிரிச்சு நின்னுக்கலாம், ஜெயிக்கிறத பொறுத்து பார்த்துக்கலாம், கூட்டணி ஆட்சியாக கூட கொண்டு போகலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடைபெற்றதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வரணும், இல்லை கூட்டணி ஆட்சி வரணும், காங்கிரஸ் அங்கமைக்கும் ஆட்சி அப்படிங்கிறாங்க. பாஜக வந்து கூட்டணி ஆட்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு போகணும், பாஜக தலைமையில ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னு பாஜக முன்வைக்குது. விசிகா தரப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, விசிகா வந்து தமிழ்நாட்டில் அரசியலை தீர்மானிக்கும் சக்தியா இருந்துகிட்டு இருக்காங்க, 26ல நாங்க வந்து கூட்டணி ஆட்சியை நோக்கி கொண்டு போவோம், விசிகா அங்கம் வகிக்கும் ஒரு அரசு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ 26 அப்படிங்கும்போது யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத தாண்டி கூட்டணியை நோக்கி, கூட்டணி ஆட்சியை நோக்கி தமிழ்நாட்டை நகர்த்தக்கூடிய ஒரு இடத்துக்கு அரசியல் இங்க இருக்க மற்ற அரசியல் கட்சிகள் கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை, ஜனநாயகத்துக்கும் அது நியாயமானது அப்படின்னாலும் அது கடந்த அரை நூற்றாண்டுகள்ல சாத்தியப்படாத ஒன்றை சாத்தியப்படுத்த முடியுமாங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு.
அது காரணம் என்ன அப்படின்னோம்னா, மேஜர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாக வந்துட்டு திமுகவும் அதிமுகவும் இருந்தாங்க. முதல்ல காங்கிரஸ் இருந்துச்சு, காங்கிரஸ் ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு திமுக. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா AIADMK பிறந்துட்டோன்னா காங்கிரஸ் என்ன பின்னாடி தள்ளிச்சு, அப்புறம் மதிமுக வந்துட்டோன்னா இன்னும் அதை பின்னாடி தள்ளிச்சு. BJP அதனால தான் அந்த இடத்துக்கே வர முடியல. மாற்றம் அந்த கட்சிகள் எல்லாம் வந்துட்டு இவங்களோட கூட்டணி போட்டதுனால அந்த பிளாக் ஹோலில் போயிட்டு அழிஞ்சு அதை சீரழிஞ்சு போயிட்டாங்க. அதனால இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு பலத்தில் என்னன்னா, வளர முடியாத ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க திமுகவும் அதிமுக. இது மேலே அவங்களால வளர முடியாது. அப்போ வேற ஒன்று தான் வளர முடியும். அப்போ வளரக்கூடிய ஆப்ஷன் உள்ள கட்சிகள் பார்த்தீங்கன்னா விஜயோட கட்சி, சீமானுடைய நாம் தமிழர், இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் போன்றவையெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே அதிகமான இடத்துல நிற்கணும், ஒரு கூட்டணி ஆட்சின்ற ஒரு ஆம்பிஷன் இருக்குன்னா இவங்க ஒன்றா நினைச்சாங்கன்னா நிச்சயம் ஒரு மாற்றுக்கான வாய்ப்பு இருக்குது, அரசியல் மாற்றுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க அதுக்காக என்ன வைக்கிறாங்க, இவங்க கூட்டணியாக வந்தாங்கன்னா அது நடக்காது. இவங்க ஒரு அணியா ஆனாங்க, ஒரு பொது கொள்கையை வச்சுட்டு இப்படிதான் நாங்கள் இருப்போம், அடுத்த 10-20 ஆண்டு காலத்துக்கு நாங்கள் இப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது அணியா ஒரு பொது கொள்கையை வச்சு பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதை கன்சிடர் பண்ணுவாங்க.
அது அவங்களோட சிந்தனைக்கு போகும். ஏன் இவங்களை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும். அதை வச்சு அவங்க வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். மற்றபடி வெறும் கூட்டணி கூட்டணி ஆட்சி அப்படிலாம் போனாங்க அப்படின்னோம்னா இன்னைக்கு எங்கே இருப்பாங்க, நாளைக்கு அங்கே இருப்பாங்க. அதை உடைக்கிறதுக்கு இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே நல்லாவே தெரியும்.
இல்லை, இந்த அணியா போகும்போது 2016 மக்கள் நல கூட்டணி அப்படின்னு போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் கிட்ட அவங்க செயல்பட்டாங்க. அப்படிங்கும்போது அது
மக்கள் நல கூட்டணி ஒரு பஜனை, அது கிடையாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. தேர்தலப்போ உருவாகக்கூடியதையும் எடுத்துக்க மாட்டாங்க ஜனங்க. தேர்தலுக்கு முன்னாடி மிக வரி. இப்போ இந்தியா கூட்டணி எப்படி தேர்தலுக்கு முன்னாடி உருவான கூட்டணி, அதுலேயே எவ்வளோ ஹிச்சஸ் இருந்தும் கூட அது நல்லா தான் பண்ணிச்சு, பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாடி டவுன் the line இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஃபார்மேஷன் உருவாச்சினோம்னா, கூட்டணியோட ஃபார்மேஷன் உருவாச்சினோம்னா மக்கள் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு பெயரை எடுக்கும். அதற்கு பிறகு அவர் ஜெயிக்கிறத பற்றி அவங்க யோசிக்கலாம். கடைசி நேரத்தில் கூட்டணி போட்டுலாம் பண்ண முடியாது.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.